சுபாஷ் சாப்பிடுவதற்காக அந்த ஹோட்டலுக்கு சென்றான். அனைவரும் அமைதியாக சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். ஒரு பெண்மணி, அதாவது ஒரு பெண், தனது தோழியுடன் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தாள். இவனுக்கான ஆர்டர் வந்தது. பரோட்டாவை சாப்பிடுவதற்காக குனிந்து நிமிரும்போது அந்த பெண் இவனை பார்த்தாள். இவனுக்கு ஏன் என்று தெரியவில்லை. இவன் தனது உணவு இடைவேளையை, லஞ்ச் பிரேக்கை முடித்துக்கொண்டு ஒரு ஆம்லேட்டையும் சாப்பிட்டுவிட்டு தண்ணி குடித்துவிட்டு மறுபடியும் நிமிர்கிறான். மறுபடியும் அந்த பெண் அவனை பார்க்கிறாள். இவனுக்கு ஏன் என்று தெரியவில்லை. பிறகு தனக்கான பில் அறுபது ரூபாய். ஆனால் ஐம்பது ரூபாய் சேர்த்து கொடுத்துவிட்டு நான் ஐம்பது ரூபாய் அப்புறம் வாங்கி கொள்கிறேன் என்று அந்த ஹோட்டல் ஓனரிடம் சொல்லிவிட்டு வந்துவிடுகிறான். மீண்டும் அவனுக்கான மதிய வேலைகள் ஆரம்பிக்கிறது. அந்த கடைக்கு ஜெராக்ஸ் எடுக்கலாம் என்று செல்கிறான். அதாவது அவன் வந்து ஒரு மோட்டிவேட்டர் ENTERTAINMENT கிளாஸ் எடுத்துக்கொண்டிருக்கிறான். அதற்காக சில ஜெராக்ஸ் காப்பி, ஜெராக்ஸ் நகல்கள் எடுப்பதற்காக அந்த கடைக்கு செல்கிறான். அப்பொழுது கடையினில் ஒரு பெண்மணி, அதாவது அந்த பெண் இருக்கிறாள். ஆனால் முகம் முழுவதும் திரையிட்டிருப்பதால் அவனுக்கு யார் என்று தெரியவில்லை. ஆனால் கண்கள் மூலம் அவன் தெரிந்து கொண்டுகிறான், இந்த பெண்மணி, அதாவது இந்த பெண், நாம் ஹோட்டலில் சாப்பிட்ட போது நம்மை பார்த்த அந்த பெண் தான் என்று தெரிந்து கொள்கிறான். ஆனால் இரண்டு விஷயம் அவனுக்கு புரியவில்லை. ஒன்று, அதே பெண்மணி ஏன் அங்கு சாதாரண உடையிலும் இங்கு படுதாவிலும் இருக்கிறாள் என்று தெரியவில்லை அவனுக்கு. உடனே அவன் அந்த பெண்மணியிடமே கேட்கிறான், நீங்கள் தானே அங்கு ஹோட்டலில் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தீர்கள் என்று. அவளும் கேஷுவலாக, ஆமாம், இதில் என்ன இருக்கிறது, நீங்கள் எவ்வாறு வேலையை முடித்து கொண்டு சாப்பிட வந்தீர்களோ நானும் அவ்வாறு சாப்பிட வந்தேன். அது சரி, என்னையே நீங்கள் பார்த்தீர்கள்? உன்னை நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறேன், அது உங்களுக்கு தெரியவில்லை, நான் உங்கள் கல்லூரி தோழி என்று அவள் கூறுகிறாள். ஓஹோ, அப்படியா என்று அவன் கூறுகிறான்.
அது சரி, இரண்டாவது கேள்வி, அங்கு சாதாரண உடையிலும் இங்கு சீரணி உடையிலும் இருக்க என்ன காரணம் என்று கேட்கிறான். அதற்கு அவள், அது வெளியில் வரும்பொழுது நார்மல் உடையிலும் வேலை செய்யும் இடத்தில் இவ்வாறு தான் இருக்க வேண்டும் என்று அவள் கூறுகிறாள். அவன் அவனுடைய கண்ணியத்தை நினைத்து ஆனந்தப்படுகிறான். நாம் நமக்கு பத்து ஆண்டுகளுக்கு முன் கிடைத்ததும் நல்ல தோழிதான், பத்து ஆண்டுகளுக்கு பிடி பின் கிடைத்ததும் ஒரு நல்ல அழகிய தோழிதான் என்று நினைத்து கொண்டான். நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே கையில் ஜெராக்ஸ் நகல்கள் வருகிறது. அவள் ஏன் எதற்கு என்று இது கேட்க, நான் தற்பொழுது ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக இருந்து கொண்டிருக்கிறேன், அதற்காகத்தான் இதையெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் என்று கூறுகிறாள். அதற்கு அவள் ஆல் the best என்று கூறுகிறாள். நன்றி, வணக்கம்.